இது மீட்பரின் பிறப்பு விழா, விண்ணகம் மண்ணகத்தை முத்தமிட்ட சிறப்பு விழா. இறைமகன் இயேசு நம்மோடு தங்க வந்திருக்கிறார். இவரே இம்மானுவேல். இவரின் பிறப்பு பெரும் மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு. இது இறை மனித உறவின் உன்னதமான கொண்டாட்டம், அவரது பேரன்பின் வெளிப்பாடு. சமய, இன, மொழி வேறுபாடு இல்லாமல் உலகில் நன்மனம் கொண்டோர் அனைவருக்கும் அமைதி தரும் விழா. உலகில் பசி தீர்க்க தீவன தொட்டியில் உலகின் உணவாக உருவெடுத்திருக்கிறது. சமத்துவ உலகம் காண ஞானியரையும் இடையரையும் உடன் நிற்க வைத்திருக்கிறது. இறைவனின் மீட்பு திட்டத்தில் தன் முழு ஒத்துழைப்பையும் கொடுத்த நேர்மையாளரான தந்தை புனித யோசேப்பு, கன்னிமை குன்றா அன்னை மரியா, மனு உரு எடுத்த பாலன் இயேசு, இம்மூவரும் இணைந்து நிபந்தனையற்ற அன்பை இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டினார்கள். யூதர்களின் அரசர் பெத்லகேமில் பிறப்பார் என்றறிந்து ஞானிகள் எளிமையான அந்த மாட்டுத் தொழுவத்தில் அன்னை மரியாவின் மடியில் கிடந்த அந்த குழந்தையை தாழ்ச்சியுடன் நெடுஞ்சாண் கிடையாக கிடந்து வணங்கினர். மனிதனுடைய பாவத்தை நீக்குவதற்காகவே இறைவன் மனிதனாக பிறந்தது உண்மையிலே உலக மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்திதான். பாவத்திலும் சாபத்திலும் மூழ்கியிருந்த மனிதனை விடுதலை கொடுப்பதற்காகவே இறைமகன் இயேசு மனிதனாக பிறந்தார். ஆகவே கிறிஸ்துமஸ் விழா என்பது விடுதலையின் விழா, மகிழ்ச்சியின் விழா, ரட்சிப்பின் விழா. அவர் உண்மையிலே ஒரு எளிமையான கோலத்தில் மாட்டுத் தொழுவத்தில் அவர் புறக்கணிப்பின் மத்தியில் பிறந்தார். மனிதன் இறைவனை புறக்கணித்தாலும் இறைவன் மனிதனை விடுவதாக இல்லை. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்றார் யோவான் நற்செய்தியாளர். கடவுள் மனிதனை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்ற கேள்வியை எழுப்பும் பொழுது தம்முடைய ஒரே மகனை உலகிற்கு அனுப்பும் அளவிற்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்பதே அதனுடைய விடையாகும். இயேசு கொண்டு வந்த அன்பை, விடுதலையை, மகிழ்ச்சியை நாம் கொண்டாடுவதும் நாம் அதற்கு உரு கொடுப்பதும் தான் கிறிஸ்துமஸ் விழா. பாவம் என்னும் அழுக்கு நிறைந்த உலகை தூய்மை என்னும் பூந்தோட்டமாய் மாற்றுவதே கிறிஸ்துமஸ் நாள். மாசு நிறைந்த மண்ணுலகை மாசற்ற இறைவன் உறைந்திடும் உன்னத நாள் தான் கிறிஸ்துமஸ் நாள். மொத்தத்தில் மனிதன் தனது புனிதத்தையும் அருள் வாழ்வையும் இழந்து தவிக்கிறான். அந்த மனிதனை கடவுள் தேடி நாடி ஓடி வரும் நாள் தான் கிறிஸ்துமஸ் நாள். ஆக புனிதமும் மனிதமும் கைகுலுக்கிக் கொண்ட இனிய நாள் தான் கிறிஸ்துமஸ். இறைவன் மாட்சியில் பங்கேற்க மனிதன் தகுதி பெற்ற நாள்தான் கிறிஸ்துமஸ் நாள். இருளாகிய மனிதனை ஒளியாகி தேடி வந்து குடியிருந்த தெய்வம்தான் இயேசு. எனவே இருளும் ஒளியும் ஒன்றித்த நாள்தான் கிறிஸ்துமஸ் நாள். இறை இயேசுவின் பிறப்பு வரம்பு இல்லாத, பிரதிபலன் கருதாத தன்னலமற்ற அன்பின் வெளிப்பாடு. மன்னிப்பதையும் ஏற்றுக்கொள்வதையும் கருப்பொருளாக கொண்ட இந்த கிறிஸ்துமஸ் நாளில் தன்னலமற்ற அன்பை நாமும் கொடுத்து பிறரிடமும் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம், நற்கனி கொடுப்போம்.